பேர்கள் என்னுடைய நாமத்தினால துதிக்கிறார்களோ அந்த மத்தியில நான் வாசம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுடைய நிறைகள் குறைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்து உமக்கு பிரியமாய் சாட்சியாய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க தகப்பனே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உம்முடைய ஒத்தாசை எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தட்டும் ஆண்டவரே. உம்முடைய வழி நடத்துது எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துங்கப்பா. கர்த்தருடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, கர்த்தருடைய உன்னதமானவருடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிற ராஜா. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு நீங்க பதில் தாங்க ஆண்டவரே. உம்முடைய மகிமை எங்கள் மீது இறங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை எங்கள் மீது இறங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய தயவு எங்கள் மீது இறங்கட்டும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைபடுவீராக. எங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. எங்களை மேன்மைப்படுத்துவீராக ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னதமான தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நீர் அதிசயங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், ஆலோசனை கர்த்தர். அல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமையுள்ள தேவனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிற தகப்பனே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. ஆண்டவரே உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. எங்களை முழுமையாய் உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிற ராஜா. கர்த்தாவே, எங்களை தொடுங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்தை வைத்து எங்களை தொடுங்க ஆண்டவரே. உம்முடைய வல்லமையினால எங்களை தொடுங்க ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவி எங்களோடு இடைபடுவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இரக்கமுள்ள தகப்பனே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தகப்பனே உமக்கு நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்று நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்று நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே ஆகா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்று நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்று நான் பாடுவேன். வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும் வானாதி வானங்கள் யாவும் அதின் கீழுள்ள ஆகாயமோ, பூமியில் காண்கின்ற யாவோ கர்த்தா உம்மை போற்றுமே. எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்று நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்று நான் பாடுவேன். காட்டினில் வாழ்கின்ற யாவோ கடும் காற்று பனி தூறலோ, காட்டினில் வாழ்கின்ற யாவோ கடும் காற்று பனி தூறலோ, நாட்டினில் வாழ்கின்ற யாவோ நாதா உமை போற்றுமே. எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்று நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்று நான் பாடுவேன். நீரினில் வாழ்கின்ற யாவோ இந்த நிலத்தின் ஜீவராசியோ, நீரினில் வாழ்கின்ற யாவோ இந்த நிலத்தின் ஜீவராசியோ, பாரினில் பறக்கின்ற யாவோ பரனே உமை போற்றுமே. எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்று நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்று நான் பாடுவேன்.